Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் சுந்தரவள்ளி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் vijay அவர்கள் கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு முப்பத்தி ஏழு குடும்பத்தார இங்க சென்னை மாமல்லபுரத்துக்கு நேர்ல வரவழைத்து ஆறுதல் சொன்னாரு. அதன் பிறகு செய்திகள்ல வெளியான அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், vijay சந்தித்த மக்களினுடைய பேட்டிகளை பார்க்க முடிஞ்சது. மிகுந்த மனவேதனையோடு vijay இருக்கிறார். ஆஹ் தரையில உட்கார்ந்து காலில் விழுந்து எங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாரு அப்படின்லாம் அந்த நேர்ல பார்த்த மக்கள் ஆஹ் சொன்னதை பார்க்க முடிஞ்சது. இப்போ இன்னைக்கு நிர்வாக குழு கூட்டம் கூட கூட்டப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி தவெக பயணிக்க தொடங்குது. குறிப்பாக சூழ்ச்சியாளர்களும் சூது செய்தவர்களும் எதிரிகள்கிட்ட இருந்து நம்ம தற்காத்து கொள்ள வேண்டிய தருணம் இது. மக்கள் நம்ம பக்கம்தான் இருக்காங்க. இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த அடியை நம்ம வந்து நிதானமாகவும் நேர்த்தியாகவும் எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால பொதுக்குழு கூட்டம் வந்து வருகிற நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்குன்னு அறிவிப்பு வெளியாயிருக்கு. எப்படி இந்த சூழலை பார்க்கிறீங்க?
ஆஹ் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டின் ஒரு அபாயகரமான கழகமா மாறி இருக்கு. சூதுவும் ஏமாற்று வேலையும் பொய்யையும் பரப்புவது அவர்களுடைய தொழிலாக வைத்திருக்கிறார்கள். நம்ம எச்சரிக்கையா பார்க்கணும். நீங்க ஒரு விபத்தை ஒரு ஆளுங்கட்சியினுடைய சூதாக, ஆளுங்கட்சியினுடைய சதியாக மாற்ற முடியும்னா இவங்க எதை வேணாலும் செஞ்சு தப்பிக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. இன்னொரு விஷயம், சில கோடிகளை தூக்கி எறிஞ்சு சமூக வலைத்தளத்துல இயங்கக்கூடிய பாப்புலரானவங்களை வச்சு பொய்யான கட்டுக்கதைகளை அல்லது மனதை உருக்கக்கூடிய ரீல்ஸுகளை போட்டு தன்னை எஸ்கேப் பண்ணிக்கிறாங்கன்னா இவங்க அரசியலுக்கு என்ன தகுதியானவர் முத vijay நான் கேட்கிறேன். ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பாதிக்கப்பட்ட மக்களோடு நிற்க முடியல, ஓடி ஒழிஞ்சவரு இன்னைக்கு வரையும் பனையூரை விட்டு வெளியே வர அவருக்கால முடியல. எத்தனை பொய்களை கட்டமைச்சு இந்த கட்சி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. எத்தனை பொய்களை கட்டமைப்பாங்க. அங்க எங்களுக்கு வந்து நாங்க முதல் நாள் நடக்கும் போது, இந்த விபத்து நடந்த போது நாங்க அங்கதான் நின்னுட்டு இருந்தோம். ஆனா எங்களை யாருமே வந்து உள்ள விடல, வேண்டான்னு பத்தி விட்டாங்க போலீஸ்காரங்க, இது நல்லது இல்லைன்னு சொன்னாங்க. எங்க ஒரு ஆதாரத்தை காட்டு. போலீஸ்காரங்க உங்களோட பேசுனதோ எல்லாத்தையும் ஆதாரத்தை காட்டு. ஆதாரம் தானே உண்மையை பேசும். நீங்கள் சொல்வதெல்லாம் தகவல்களும் செய்திகளும். தகவல்களும் செய்திகளும் ஒருபோதும் உண்மையாகாது. அப்ப நீங்க சொல்ற செய்திகளுக்கு ஆதாரத்தை கொடுங்க, தகவல்களுக்கு ஆதாரத்தை கொடுங்க. அங்க தனியா நின்னு புலம்பிக்கிட்டு இருந்தது யாரு? ஒரு வீடியோ பார்த்தோம்ல, பத்திரிகைக்காரங்க கழுகா விரட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கண்ணிலே படாம நீங்க ஓரமா போய் நின்னுட்டு இருந்தீங்களா?
அப்படி பத்திரிகைக்காரங்க கண்ணுல பட்டவர் தான் நம்ம புஸ்ஸி ஆனந்த். அவரை புடிச்சு பேட்டி எடுக்க போகும்போதுதான் கட்சிக்காரர் ஒருத்தர், அண்ணே நாங்களே என்ன செய்யறது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம்னே, நீங்க ஏன்னா எங்களை வந்து கஷ்டப்படுத்துறீங்க, பிளீஸ் இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னே அப்படின்னு பேசின வீடியோ வெளியே வந்துச்சா இல்லையா? அப்ப இவங்க உட்கார்ந்துட்டு இருந்த வீடியோ, இவங்களை போலீஸ் வேண்டான்னு விரட்டி விட்ட வீடியோ எங்கே? அதற்கான தகவல் எங்கே? அதற்கான ஃபுட்டேஜ் எங்கே? போட்டோ எங்கே? ஒரு மண் இல்ல, வாயை திறந்து அடிச்சு விடுறது. மூணு நாள் கழிச்சு உங்க அண்ணன் வந்து வீடியோ போட்டாரு. மூணு நாள் கழிச்சு போட்ட வீடியோக்கு முன்னாடியே ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அண்ணன் முன்னைக்கு சாயந்தரம் ஒரு வீடியோ போட போறாரு, அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்புறோம், உங்க ஸ்டைல்ல அண்ணன் பாவம், அண்ணன் பரிதாபத்திற்குரியவர், அண்ணன் ரொம்ப இதாயிட்டாரு அப்படின்னு நீங்க உங்க வெர்சன்ல நீங்க ஒரு வீடியோ அனுப்புங்க, இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறோம் அப்படின்னு. இல்லன்னே அப்படின்னு அந்த பையன் தயங்குறாரு. தயங்குன உடனே இல்லங்க முப்பதாயிரம் நாள் நீங்க கேட்கிற பணத்தை கொடுத்துறோம், ஆனா உங்க வெர்ஷன்ல அரசியெல்லாம் பேச வேண்டாம், அண்ணன் நல்லவரு வல்லவரு வாழ்வீச்சு உள்ளவருன்னு பேசி விடுங்க அப்படின்னு பேசின ஆடியோ கேட்டமா இல்லையா? அப்படி ரெண்டு மூணு ஆடியோ வெளியே வந்துச்சா இல்லையா? லூப்புன்ற நிறுவனத்துக்கிட்ட காசை அள்ளி எரிஞ்சு கோடி கணக்குல கொடுத்து இந்த அயோக்கியத்தனமான வேலையெல்லாம் பாத்தீங்களா இல்லையா? அதுலயும் மக்கள் கிட்ட மன்னிப்போ, இந்த குற்றத்தை சரி செய்வோம், இந்த தப்ப நாளைக்கு நடக்க விடாம சரி பண்ணுவோம், அதான தலைமைக்கு அழகு. அந்த தலைமைக்கு அழகான அந்த வேலையை அவர் இறங்கி செஞ்சாரா? அங்க போய் நின்னுட்டு எல்லா ஊர்லயும் நடக்கல, கரூர்ல மட்டும் நடக்குதே, எல்லா ஊர்ல இருந்தா இலை விழுந்திருக்கு. நீங்க போற ஊர்ல பூரா நானூறு பேர் மயக்கம் போட்டு விழுகுறாங்க. நீங்க போற ஊர்ல பூரா ரெண்டு பேர் மூணு பேர் செத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. மாசா செத்தது இங்கதான். அது பொறுப்பேற்கணுமா இல்லையா? ஒரு சமூக அக்கறை இருக்கிற ஒரு மாற்றத்தை நோக்கி வரக்கூடிய ஒரு கூட்டம் இதை செஞ்சு காட்டி தன்னை தன்னை நிலைநிறுத்திக்கிறதான அரசியல். ஓடி போய் ஒளிஞ்சிட்டு நாலு நாள் கழிச்சு ஒரு மூணு நிமிஷம் வீடியோக்கு ஒரு முப்பதாயிரம் பேரை திரட்டி அதுக்கு முன்னாடியே ஒரு ரெவியூ போட்டு, இது அரசியலாங்க? இது கார்பரேட் கிரிமினல்கள் செய்யற வேலை.
இல்ல, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்துல இப்படி ஒரு உயிரிழப்புகள் நடக்குது அப்படின்னா அது தமிழகத்துக்கே முதல் முறைன்றப்போ புதிதாக கட்சி தொடங்கி களத்துக்கு வந்த தவெகவுக்கு ஒரு பேரதிர்ச்சியா தானே இருந்திருக்க முடியும். அப்போ அந்த ஹேண்டில் பண்ற அந்த பக்குவம் இன்னும் அவங்களுக்கு கிடைச்சிருக்காதுல்ல.
எங்க பக்குவம் எப்ப வரும்? நாம ஒரு செயல் நடக்கும் போது அதுல முடிவெடுத்து அதுல தரம்பட செஞ்சாதான் பக்குவம் வரும். நீங்க முதல் மாநாட்டை கூட்டுனீங்க, அதுல அஞ்சு பேர் செத்து போனாங்க, அதுல உங்களுக்கு பக்குவம் வந்துச்சா? இல்ல. ரெண்டாவது மாநாட்டுல நானூத்தி ஐம்பது பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. புஸ்ஸி ஆனந்தே சொல்றாரு அவங்க நண்பர்கள்ட்ட, நானூத்தி ஐம்பது பேரை காப்பாத்தணும், நல்ல வேலை பொழைச்சுக்கிட்டாங்கன்னு. இதே மதுரை ரெண்டாவது மாநாட்டுல கொடிக்கம்பம் விழுந்து ஒரு கார் வீணா போச்சு. அந்த பையன் தெருவுல நின்னான். அஞ்சு ரூபா உதவி செய்ய ஆள் கிடையாது அந்த பயலுகளுக்கு. அன்னைக்கு நீங்க வேடிக்கை தான் பாத்தீங்க. கரும்பு ஜூஸ் விக்கிறவரு அவர்கிட்ட போய் ஐயாயிரம் ரூபாய் காசு கேட்கிற அசிங்கமான ஆளுங்க நீங்க. அந்த கூட்டத்திலேயே ரெண்டு பசங்க இறந்து போயிட்டாங்க. நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? இறந்து போனாங்களா ரெண்டு பேரு, மயக்கம் போட்டாங்களா நானூறு பேரு. எதை கத்துக்கிட்டீங்க நீங்க?
அப்போ இதே திருச்சிக்கு வர்றீங்க, திருச்சியில மயக்கம் போடுறாங்க. இதே நீங்க வந்து ஒவ்வொரு ஊருக்கு நாலு இடத்துக்கு போயிருக்கீங்க, நாலு இடத்துல மயக்கம் போட்டு விழுகுறாங்க, நாலு இடத்துல உள்ள போறாங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து நாமக்கல்ல போய் நிக்கிறீங்க, நாமக்கல்லையும் மயக்கம் போடுறாங்க, அங்க பக்கத்துல இருக்க மருத்துவமனையில சேர்க்கப்படுறாங்க. உங்க ரோல் என்ன? நீங்க இத்தனை விபத்துகள்ல இத்தனை பரபரப்புகளை எதை கற்றுக்கொண்டீர்கள்? அப்ப உங்களுக்கு என்ன ஒரு பல நூற்றாண்டுகள் உட்கார்ந்து நீங்க கத்துட்டு வருவீங்களா? ஒரு சம்பவத்தை ஹேண்டில் பண்றதுல தாங்க கத்துக்கிறது இருக்கு. ஓடி ஒளியுறவன் எப்படி கத்துக்குவான்? அல்லது பொய் பிரச்சாரம் பண்றவன் எப்படி கத்துக்குவான்? இது கார்பரேட் கிரிமினலுடைய அரசியலுங்க, கார்பரேட் கிரிமினல் அரசியல். இது தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி அரசியலோடு போட போட்டி போட கூட முடியாத, அதுக்கு தகுதியே இல்லாத கும்பல் இந்த கும்பல். அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப பேசுறோம். நீங்க சதி கிதின்னு பேசுனீங்களே, ஏன் கோர்ட்ல போய் உங்க சதியை பூரா சொல்ல வேண்டியதானே? மேல பிளேடால கிழிச்சிட்டாங்க, மூஞ்சியில ஆசிட் அடிச்சுட்டாங்க, முகத்தை முகத்துல ஸ்ப்ரே அடிச்சுட்டாங்க, கழுத்தை புடிச்சு நெரிச்சாங்க, ஒரு ஃபுட்டேஜ் இல்லையே. நேத்து அவங்கள பாத்துட்டு வந்த ஒரு பாப்பா சொல்றாங்க, என் மேல பாலியலா அத்துமீறினாங்க, என்னை தொடக்கூடாத இடத்துல தொட்டாங்க. அப்போ பத்திரிகையாளர் கேக்குறாரு, என்னமா சொல்றீங்கன்னு. ஆமாங்க, என் பக்கத்துலயே ஒருத்தரை வந்து வெட்டிட்டாங்க, அதாவது கத்தியால கீறிட்டாங்க. ஏமா நாங்களும் அறுபத்தி மூணு ட்ரோன் பறந்துச்சு, எக்கச்சக்கமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், கேமராக்கள், ட்ரோன்கள் பறந்துகிட்டு இருந்தது. விஜயோடைய பஸ்ஸினுடைய சிசிடிவி பாத்துக்கிட்டு இருக்கு. கையில அவன் அவன் ஒரு ஒரு கேமரா வச்சிருக்கான் செல்போன் வடிவத்துல. இம்புட்லயும் சிக்காம ஒண்ணு நடந்ததா நீங்க சொல்ல முடியும்னா இது எவ்வளவு பெரிய கிரிமினல் வேலை. இதை ஏன் நீதிமன்றத்துல நீங்க சொல்லல? அப்போ இவங்களுடைய வேலை என்னன்னா அரசியல் செய்யறது இல்ல. அரசியல்ல நமக்கு உடனடியாக கட்சி ஆரம்பிக்கிறோம், மாநாடு நடத்துறோம், முதல் முதலமைச்சர் ஆகிறோம் அப்படின்றது தமிழ்நாட்டுல செல்லாது. அது தெரியாத கூமுட்டைகளா கூட வச்சுக்கிட்டு இந்த அலப்பறைய vijay செய்யறாரு. இது விஜய்க்கு ஆபத்தா போய் முடியும் அப்படின்னு தான் நம்ம திரும்ப திரும்ப எச்சரிக்கிறோம். நேத்து கூடங்க நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நேத்து முப்பத்தெட்டு குடும்பத்தை கூட்டு வந்தாருலன்னு. எங்க கூட்டு வந்தாரு? கோயில்ல பாக்கணும். நல்ல வேளை பணத்தை தூக்கிட்டு வாங்க, நான் மாலை போடுறேன்னு சொல்லல.
இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அழைப்பு விடுக்கிறாங்க, அவங்க கிளம்பி வந்து பார்த்துட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறம் விஜயின் மீதான ஒரு கரிசனத்தை வெளிப்படுத்துறாங்கன்றப்போ அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தானே.
இல்ல, பாதிக்கப்பட்டவர்கள் தனிப்பட்ட விருப்பமா எந்த முடிவும் எடுக்கலாம், அதுல பிரச்சனையே கிடையாது. ஒரு அரசியல் கட்சி என்ன முடிவெடுக்கணும்னு இருக்குல்ல, ஒரு அரசியல் கட்சி எப்படி அதை அரசியலாக மாற்றணும்னு இருக்குல்ல, ஒரு அரசியல் கட்சி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வரலாறும் மரபும் இருக்குல்ல. அப்ப நீங்க எல்லாத்துக்கும் இங்க வந்து தண்ணியில பாதிக்கப்பட்டா வீட்டுல விட்டு அரிசி கொடுப்பீங்க, அப்புறம் இங்க போய் பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்கு வர சொல்லுவீங்க. துப்புரவு பணியாளர்கள் லோக்கல்ல தான் இருந்தாங்க. நடுராத்திரி ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முகத்துல கர்ச்சீப்பை கட்டிட்டு போக தெரிஞ்ச விஜய்க்கு இங்க போராடி கொண்டிருந்த மக்கள் துப்புரவு பணியாளர்கள் அவங்கள வந்து முகத்துல அவங்கள பார்க்க முகத்துல ஒரு துணியை கட்டிட்டு போறதுல என்ன பிரச்சனை இருக்கு? நடுராத்திரி போங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போன மாதிரி.
அது யாரும் ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கலையா? அனிதாவை பார்க்க போகும்போது உங்களுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து உங்களை இப்படி எல்லாம் நடக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களே, அவங்க எல்லாம் கூட இல்லாதனால உங்களுக்கு தெரியலையா? போயிருக்கலாம்ல. எல்லாரையுமே பனையூருக்கு தான் வர வைப்போம்னா இது என்ன அரசுன்னு கேக்குறேன். இது என்ன மாதிரியான அரசியல் கட்சி நான் கேக்குறேன். அதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க ஏன் போறாங்க? பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் உழைக்கிற மக்கள். உழைக்கிற மக்கள் பெரிய அதிகாரம், கார்பரேட்டை எதிர்த்து நிற்கிற வலிமையோ அல்லது அதை எதிர்த்து கேள்வி கேட்கிற இடத்துல உழைக்கிற மக்கள் இல்லை. உழைக்கிற மக்கள் பெரிய ஆளுகளை பார்க்கும்போது அஞ்சுறாங்க. ரெண்டாவது இவர் ரெண்டு இருபது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு. சரி, நம்ம இழந்தது இழந்துட்டோம், ஆனா நம்ம புள்ள இல்லாத இடத்த குறைந்தபட்சம் நிரப்புறதுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்திருக்காரு, நமக்கு உதவி செய்யறேன்னு இருக்காரு. உதவி செய்ய நினைக்கிற மனுஷனை எதுக்கு நம்ம கேவலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போயிருக்கலாம். இல்லைன்னா வீடேறி அடிப்பாங்கன்ற அச்ச உணர்வாகவும் இருக்கலாம். ஏன்னா மதுரையில வழக்கு தொடுத்த ஒரு சமூக செயல்பாட்டாளருடைய வீட்டுக்கு நள்ளிரவுல போய் அவரை கொலை பண்ண பார்த்த கும்பல் தான் இது, அடிக்க பார்த்த கும்பல் தான் இது. இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில இருக்கு. இந்த வழக்கு இப்ப போட்டிருக்காங்க, அந்த வழக்கு ஹியரிங்ல இருக்கு. அப்ப உங்களுக்கு புரியுதா? இவங்களை எதிர்த்தோம்னா போஸ்ட் ஓட்டுனா அந்த பையல மிரட்டி தற்கொலை பண்ண வச்சானுங்க. இது ஒரு தற்குறி கூட்டம். இந்த தற்குறி கூட்டத்தை எந்த வகையில எதிர்த்து நிக்க முடியாது சாமானிய உழைக்கிற மக்களால். எனவே அவர்கள் பயந்து கூட போயிருக்கலாம். இவ்வளவு உளவியலா ஒரு பிளாக்மெயில் நடந்தது. மூணு விஷயங்க. ஒரு பெரிய பணக்காரனோட மோத முடியாது, நான் அமைதியா இருக்கேன், அவன் எனக்கு பண உதவி செஞ்சுட்டான், ஒரு காரணமா இருக்கலாம். ரெண்டாவது, கூட இருக்கவன் தற்குறி பயலுக, அடிக்க வர்றானுங்க, மிரட்டுறானுங்க, அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு, அதனால நம்ம அமைதியா போயிருவோம். மூணாவதா பிளாக்மெயில் பண்றது, எமோஷனல் பிளாக்மெயில். இது ரொம்ப கேவலமான ஸ்ட்ராட்டஜிங்க. ஒரு குடும்பம் இழந்திருக்க ஒரு உயிரை, உங்க மேல அன்பு இருக்கிறவங்க, உங்களை நேசிக்கிறவங்க, உங்களை விரும்புறவங்க, அவங்க வீட்டுல ஒரு இழ விழுந்திருக்கு, அந்த மக்களை ஆதரவா போய் உங்களால அணைக்க முடியல. நீங்க பர்மிஷன் கேக்குறேன்னு சொல்றீங்க, இது வரைக்கும் யாரும் பர்மிஷன் கேட்டு போனதில்ல. நீங்க பாட்டு கார் எடுத்துட்டு எந்த அறிவிப்பும் இல்லாம ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு ஒரு நாள் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிட்டு டப்பு டப்பு டப்புன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட போய் பாத்தீங்கன்னா அஞ்சு நாள்ல பார்த்து முடிச்சிருக்கலாம். அதை நீங்க செய்யல. ஏன்னா உங்களுக்கு உங்க பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க இந்த உலகத்துல பிறந்த மேய்ப்பன், தேவதூதன், மீட்பாளர். அதனால நீங்க வந்து உங்க உசுரை காப்பாத்திக்கங்க. கூட்டு வந்தீங்கல்ல, கூட்டு வந்த ஆளுகளை எப்படி நடத்துனீங்க? ஏன்னா நீ என்ன அடியாளா, நீ என்ன பெரிய டானா? ஏன்னா தனி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு குடும்பமா வர சொல்றது. குடும்பம் வரும்போது அவங்க கையில ஒரு போட்டோவை கொடுத்துருது. அந்த போட்டோ அந்த இறந்து போனவர்களுடைய போட்டோ. இது ஒரு எமோஷனல் அவங்களை கலங்கடிக்கிற ஒரு வேலை. அந்த போட்டோவை கொடுத்தோடனே உள்ள வர்றாங்க, அந்த போட்டோ வாங்கி கட்டி பிடிச்சி கீழே அழுகுறாரு. இதெல்லாம் செட்டப்பு, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாத நடிப்பு இது. இவங்களே ஒரு போட்டோ கொடுப்பாங்களா, அந்த போட்டோ எடுத்து அந்த குடும்பம் உள்ள போகுமா, தனித்தனியா உட்கார்ந்து பண்ணையார் பாப்பாராம். இது ஒரு பண்ணையார் மனநிலை, இது அதிகார வெறி கொண்ட மனநிலை, இது ரொம்ப மோசமான மனநிலை. இது அரசியலுக்கு செல்லாது, அரசியலா வளரக்கூடாது.
நான் இன்னொன்னு கூட கேக்குறேங்க, அந்த உள்ள கூட்டிட்டு போனீங்களே, ஏன் தனித்தனியா சந்திச்சீங்க? வந்திருக்கிறது முப்பத்தெட்டு குடும்பங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது எழுபது பேர் இருப்பாங்களா? நீங்க ஒரு அறுபது எழுபது பேரை ஒரு அறையில உட்கார வச்சு அவங்களோட மனசு விட்டு பேசி மனசு விட்டு அழுது, நீங்க நேர்மையானவரா இருந்தா நீங்க அழுகிறத ஏன் மீடியா பார்க்க கூடாது?
ம்.
ஏன் மீடியாவுக்கு இவ்வளவு பயப்படுறீங்க? ஏன்னா கரூர்ல நீங்க சொன்ன அத்தனை பொய்களையும் மீடியாக்கள் உடைச்சிருக்குங்க. மீடியால கிடைச்ச ஃபுட்டேஜை வச்சு நம்ம உடைச்சு காலி பண்ணிருக்கோம் இவங்க பொய்யெல்லாம். அதனாலதான் நீதிமன்றத்துல இந்த பொய்யெல்லாம் அவங்களால சொல்ல முடியல. அதனாலதான் சிபிஐ இவங்க விரும்பி விரும்பி கேட்டாங்களே சிபிஐ, சிபிஐ புஷி ஆனந்துக்கும் நிர்மல் குமாருக்கும் சம்மன் அனுப்பியிருக்கு. நீங்க யோகியர்களா இருந்தா இதுக்கு உங்களுக்கு பொறுப்பே இல்லைன்னா எதுக்காக அனுப்ப போறாங்க சிபிஐ? அப்ப நீ தெளிவா இருக்குல்ல. அப்ப ஊடகத்தை உள்ள விடல, அந்த மக்களை மொத்தமா உட்கார வச்சு பார்க்கும்போது ஆளுக்கான ஒரு உணர்வை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தர் ஒண்ணு சொல்லும் போது ஆமா நானும் இதே மாதிரி இன்னொன்னு இருக்கு எனக்கு மனசுல, அதை நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்கள் மீதான அன்பா கூட இருக்கலாம், உங்கள் மீதான கருணையா கூட இருக்கலாம், அதுல நான் மாற்று கருத்து வைக்கல. ஆனா அதை மொத்தமா உட்கார்ந்து சந்திக்கும் போது பலருடைய உணர்வுகள் வரும்போது நீங்க கத்துக்கிறதுக்கான பாடம் அதுல கிடைச்சிருக்கும். நம்ம இவ்வளவு பேரை வந்து கொண்டிருக்கோம், இவ்வளவு குடும்பம் நடுத்தரவுல நிறுத்திருக்கோம், இந்த தப்ப திரும்ப நடக்காம பாத்துக்கணும், நம்ம கட்சி அரசியல அதை செய்யணும்னு உங்களுக்கு ஒரு பாடம் கிடைச்சிருக்கும். ஆனா அதை நீங்க செய்யல. திரும்பவும் நீங்க பண்ற தப்பு என்னன்னா, போட்டோவை கொடுத்து எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி அங்க போய் நாடகத்தை போட்டு கால்ல விழுந்து கண்ணீர் விட்டு கடைசியில அவங்கள பூரா ஒரே மாதிரி டீச் பண்ணி அனுப்பியிருக்கீங்க. நான் என்ன சொல்றேன்னா, திட்டமிட்டு சாட்சிகளை vijay கலைத்தார். ஏன்னா நீங்க கலைக்கலன்னா நீங்க பத்திரிகையாளர்களை விட்டுருப்பீங்க. நீங்க சாட்சிகளை கலைக்கலன்னா பொதுவா எல்லாத்தையும் மொத்தமா சந்திச்சிருப்பீங்க. நீங்க சாட்சிகளை கலைக்கலன்னா ஒரு அறிக்கையாவது என்ன நடந்துச்சுன்னு மக்களுக்கு தெரிவிச்சிருப்பீங்க. இவ்வளவு ரகசிய கூட்டம் நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு vijay க்கு? அப்போ நீங்க சாட்சியை கலைக்கக்கூடிய ஒரு உள்ளடி வேலையை இந்த சந்திப்பில் நிகழ்த்தி இருக்கிறீங்க. இதுக்கு உதாரணம் என்னால சொல்ல முடியும். அது எப்படிங்க ஒரே மாதிரி எல்லாரும் பேசுறாங்க, ஒரே மாதிரி பேசுறாங்க. உள்ள போறோம், vijay தனியா உட்கார்ந்து இருந்தாரு, பாடி கார்டு இல்ல, கூர்க்கா இல்ல, அவங்களை பாதுகாக்க எதுவும் இல்ல, செல்போன் இல்ல, அவரை நாங்க அடிச்சா கூட கேட்க இல்ல. இது எப்படி எல்லார் வாயில இருந்தும் ஒரே மாதிரி வரும்? Very simple question.
ம்.
இப்போ vijay தனியா இருந்தாருங்க, எனக்கு பார்க்க பரிதாபமா இருந்துச்சுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? பாவங்க எங்க அண்ணன் ரொம்ப நொந்து போயிருந்தாருங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுவீங்க. ஆளுக்காளு ஒண்ணு ஒண்ணுதான் ஒரு காட்சியை இது பண்ண முடியும்.
ம்.
ஆனா ஒரே மாதிரியான வார்த்தைகளை கூட பயன்படுத்துவது எப்படி? அந்த கேள்வி வருமா இல்லையா? இன்னொரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. vijay வந்து மெலிஞ்சிட்டார், மெலிஞ்சிட்டாருன்னு கூட இல்ல, அதுல அவர் வந்து ஆஹ் சோர்ந்து கூட இல்லைங்க.
ம். சோர்ந்து போயிருந்தாரு.
தென் மாவட்டங்கள்ல மெலிஞ்சதுக்கு பயன்படுத்துற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை சரியா எல்லாரும் அந்த வார்த்தையவே சொன்னாங்க. மெலிஞ்சிட்டோன்னு நம்ம பொதுவான வார்த்தை சொல்றோங்க. ஆஹ் தென் மாவட்டங்கள்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க மெலிஞ்சதுக்கு, அந்த வார்த்தைய அஞ்சு பேரும் சொல்றாங்க.
மெலிஞ்சிட்டாரு, தாடி கூட சிரைக்கல, மண்டைய கூட தலைய முடிய கூட வெட்டல, அப்படியே மெலிஞ்சிட்டாரு. நீ எப்ப கூட இருந்து பார்த்த? நீ லாங் ஷாட்ல இருந்து பாத்துட்டு வர்றவன். எப்ப அதுக்கு முன்னாடி பார்த்த? சினிமாவில பாத்திருப்ப, கேமரா வழியா பாத்திருப்ப. சோ இந்த இந்த பார்வை, இந்த வெளிப்பட்டு இருக்கிற தன்மை இதெல்லாம் எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஒரு பாப்பா சொன்னாங்கல்ல, பாலியெல்லாம் நான் துன்புறுத்தப்பட்டேன், என்னை தொடாத இடங்கள்லாம் தொட்டாங்க.
ம். ம்.
இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி. பாலியல் சுரண்டல் நடந்திருக்குங்க. அப்ப என்ன நீ உன் தம்பிகளை வந்து ட்ரைனிங் பண்ணி கூட்டு வந்தீங்க? பாதுகாப்பானது என்ன? நாங்கள் தான் பாதுகாப்பு பெண்களுக்கு, பெண்களுக்கு ஒன்று என்றால் அப்படின்னு கையெழுத்தோட கையில் எழுதி லெட்டர் போட்டீங்களே vijay.
இல்ல அந்த டோன்ல அந்த டோன்ல பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருந்ததுன்னா, அரசு தரப்புல எதுவுமே நடக்கல, அசம்பாவிதம் நடக்கலன்னு சொல்றாங்களேம்மா, நீ சொல்றத பார்த்தா ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்குன்ற மாரி இருக்கே. அப்போ காவல்துறை பாதுகாப்பு குடுக்கலையான்ற டோன் தான அதுல வெளிப்படுது.
அது பத்திரிகைக்காரங்க ரொம்ப தெளிவா கேக்குறாங்கங்க. அவங்களோட நோக்கம் அரசு பக்கத்துல பால தள்ளி விடணும். ஏன்னா இங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாம் அரசுக்கு எதிரான மீடியாவா இருக்கு. நீங்க சொல்ல சொன்னா நான் யார் யாரு என்ன என்னன்னு மொத்த விவரமும் சொல்லிடுவேன். ஏன்னா எல்லா வீ அந்த கட்சிக்காரங்க வீடியோ மீடியாவை தவிர மத்த எல்லா மீடியாவும் அரசுக்கு எதிராக தான் வேலை பார்த்துட்டு இருக்குன்னு ஊரறிஞ்ச உண்மை. இதுலதான் போய் கேக்குறாங்க. அதுல இன்னொரு கேள்வி கூட அந்த பையன் கேட்டாருங்க, அந்த பொண்ணை பார்த்து அஹ் கத்தியால கிழிச்சிட்டாங்கன்னும் போது, ஏமா இத்தனை கேமரா இருந்துச்சே, அந்த பத்திரிகையாளர் கேக்குறாரு, இத்தனை கேமரா இருந்துச்சே, ஒரு கேமரால கூட விடலே அப்படின்னா இவங்க ஒரு தெளிவா இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ரெண்டு விஷயம் அந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
ம்.
ஒண்ணு, பெண்களுக்கு பாதுகாப்புனா எங்க அண்ணன் vijay தான். அந்த கூட்டத்துக்குள்ள வந்து என்ன ஹராஸ் பண்ணாங்க.
ம்.
அந்த கூட்டத்துக்குள்ள ஹராஸ் பண்ணவன் யாரு? இவங்க சொல்ல முயற்சி பண்றது யாரு? வெளியே இருந்து யாரோ, அந்த பசங்க இல்ல.
ம்.
ஆனா ஊர் மக்கள் சொல்றது என்ன?
ம்.
காலையில இருந்து குடிச்சுப்புட்டு ஆடினாங்க. வீடியோ என்கிட்ட இருக்குங்க. காலையில இருந்து குடிச்சிட்டு இந்த பசங்க ஆடினாங்க. இந்த பசங்க குடிச்சிட்டு அந்த போடுற மியூசிக் ஏத்த மாதிரி தவ்விக்கிட்டு ஆடிக்கிட்டு கதறிட்டு இருந்தானுங்க. ஒரு தண்ணி பாட்டில் கூட கொடுக்க மாட்டேன்ட்டானுங்க அப்படின்றதான் அங்க இருந்த மக்களுடைய ரிப்போர்ட். அப்ப திடீர்னு ஒரு ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா அதுக்கு எந்த சான்றும் இல்லையே. இதுக்குள்ள இன்னொரு விஷயத்த என்ன சொல்றாங்கன்னா, பெண்களை பாதுகாக்கிற ஆபத் பாண்டவனே எங்க அண்ணன் தான் அப்படின்றத அந்த பொண்ணு சொல்ல வருது. என்ன பாலியலா செஞ்சுட்டாங்க, தொடக்கூடாத இடத்துல தொட்டாங்க, எங்க அண்ணன் ஆட்சி வந்தா நடக்காது.
ம்.
அவங்க ஸ்டேட்மெண்ட் இதுதான்.
ம்.
அப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எங்க அண்ணன் கையிலேயே கடிதம் எழுதி போட்டாரு. யாருக்கு? இங்க ஆஹ் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவிக்காக கையிலேயே கடிதம் எழுதினாரு எங்க அண்ணன். எங்க அண்ணன் வெளுத்து விட்டுருவாரு. அப்படியே எங்க அண்ணன் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரா இருக்கிற இவர் ஆளுநரை போய் சந்திப்பாரு. இங்கிட்டு மூளை இருக்கிறவன் எவனா சந்திப்பானா? ஆளுநர் தான் பொறுப்பாளரே.
அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகிய ஆளுநர் தான். அந்த பல்கலைக்கழகத்துக்கு வீசி போடாம வேடிக்கை பாக்குறது ஆளுநர் தான். அவர்கிட்டே போய் எவன் திருடனோ எவன் உள்ளடி வேலை பாக்குறானோ அவங்ககிட்டே போய் கட்டு கடிதத்தை கொடுத்துட்டு பத்திரிகையாளருக்கு டாட்டா சொல்லிட்டு போறதுன்னு ஒண்ணு. இன்னொரு கேள்வி நான் வைக்கிறேன், ஒண்ணு பாதுகாப்பு கொடுப்பாருன்னு. இன்னொரு ஸ்பேஸ் ஆடியோ வெளியே வந்துச்சுல, நீங்க பத்திரிகையாளர் பாத்திருப்பீங்களா? அந்த ஸ்பேஸ் ஆடியோ என்ன சொல்லுச்சு? கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல ஒரு பொண்ணை மொலாஸ் பண்ணிட்டான், பாலியலா துன்புறுத்திருக்காங்க தாவேகாவினுடைய கட்சி அலுவலகத்துல. அதை இன்ன வரைக்கும் ஒண்ணும் கேட்டாரா? ஏன் கேட்கல? அத நண்பன் ஒருத்தர்கிட்ட ஆதாரம் இருக்கா? அந்த கட்சிக்காரன் நண்பர்னு ஒருத்தர் இருக்காரு எக்ஸ் தளத்துல, அந்த பையன் கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. அதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஸ்பேஸ்ல. அப்ப இது குறித்து என்னைக்கா தற்குறிகளுக்கு தெரியுமா? இல்ல அண்ணன் தற்குறி தான் அதுக்கு முடிவெடுத்துச்சா? அப்ப என்ன நீங்க சொல்ல வர்றீங்க இதன் மூலமா? சொல்லி அனுப்புனது மூணே விஷயம் தாங்க. அண்ணன் பாவம், அவர் மெலிஞ்சிட்டாரு, மனநல பாதிக்கப்பட்டிருக்காரு ஒண்ணு. ரெண்டாவது, அவர் ரொம்ப நல்லவர், எங்களை பார்த்தோன்னே கடகட கடகடன்னு அழுதுட்டாரு. மூணாவது, பெண்களுக்கு பாதுகாப்பு எங்க அண்ணன். இதெல்லாம் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டுங்க, எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட். இது எப்படி நியாயமா இருக்கும்? நீங்க சாட்சிகளை கலைக்கிறீங்க, சிபிஐ இதையும் சேர்த்து விசாரிக்கணும்.
சிபிஐ விசாரணை போட்ட பிறகு பாத்தீங்களா, சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க அப்படின்னா இவர்கள் வாண்டடாகவே பிஜேபி வலைக்குள்ள போறாங்க, அப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள தவெக வரப்போகிறதா அப்படின்லாம் பல யூகங்கள் சொல்லப்பட்டுச்சு. குறிப்பாக அதன்படிதான் வந்து ஏடிஎம்கேவும் பிஜேபியும் நடந்துக்கிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. அழைப்பு விடுத்தாங்க, கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க. கரூர் ஸ்டாம்பேட்டுக்கு பிறகு, கரூர் ஸ்டாம்பேட்டுக்கு முன் அப்படின்னு அரசியலே மாறி இருக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல எல்லாம் பேசினாங்க. ஆனால் இப்போது சி டி நிர்மல்குமார், தவெகவை சார்ந்த சி டி நிர்மல்குமார் அவர் என்ன சொல்றாரு, நாங்க ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன நிலைப்பாட்டுல இருந்தோமோ கூட்டணி விஷயத்துல அதே நிலைப்பாட்டுல இப்பயும் இருக்கிறோம். பாஜகவோடு கூட்டணி கிடையாது, அதிமுகவோடு கூட்டணி கிடையாது, தவெக தலைமையில vijay முதல்வர் வேட்பாளர், எங்கள் நாங்க தலைமை அப்படின்னு அந்த நிலைப்பாட்டுல தான் இருக்கிறோன்றாங்க. அப்போ இது அவங்க பிஜேபி வளையத்துல இல்ல, vijay தன்னிச்சையா தான் இயங்குறாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நீங்க வேற, அவர் கூட இருந்து கும்மி அடிச்ச மணிகண்டன் ஒரு பையன் வெளியே வந்திருக்காருல, அவர் இவங்க மொத்த குரூப் பண்ண அழு அயோக்கியத்தனத்தை போட்டு உடைச்சிட்டாரு முந்தா நாள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க எதுக்குங்க மக்களை சந்திக்கிற போற இந்த இதுவே ஆயுதத்தை நாங்க கையில எடுத்தோம்? நாங்க என்னைக்கு அறிவிச்சோம்? முதல் மாநாடு நடத்தும் போது அறிவிச்சோம், நாங்க தனிச்சு நிக்க போறோம், நாங்க கூட்டணி ஆட்சி அமைக்க போறோம். எப்படி நாள் ஆச்சு? ஆஹ் கூட்டணி ஆட்சி அமைப்போம், நாங்க கூட்டணி எங்க தலைமையில அமையும், வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து சேரட்டும்னு அறிவிச்சு விட்டு ஒருத்தன் கூட போகலையே, ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட போகலையே. அதனாலதான் மக்கள் சந்திப்பை அவங்க உருவாக்குறாங்க. இது கூட இருந்தவங்க வீடியோல பேட்டிகள்ல சொன்ன உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை நான் பேசிட்டு இருக்கேன்.
ஓகே.
அப்ப ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவங்க கூட யாரும் சேரல, ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட சேர தயாரா இல்ல. நீ விஜயனுடைய தலைமையை ஏற்க இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் தயாரா இல்ல. நீ வேணா அவங்களோட போய் சேர்ந்துக்க, ஏன்னா எங்களுக்கு அனுபவம் இருக்கு அப்படின்னு தான் இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த மாதிரி மக்களை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணாங்க அப்படின்றது அவங்களோட இருந்த கட்சி நிர்வாகிகள் வெளியேற்றப்பட்டவர்கள் பேசிய பேச்சு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருச்சியில இந்த பிரச்சனை நடந்த உடனே, திருச்சியில அந்த விமான நிலையம் சூறையாடப்பட்ட உடனே அவங்க தலைமைக்கு அறிவுறுத்துறாங்க, இது மிகப்பெரிய மனித படுகொலையை நிகழ்த்த போகுது, நீங்க கவனமா இருங்கன்னு பேட்டியும் கொடுக்குறாங்க, தலைமையிலும் சொல்றாங்க. அப்படி சொன்ன போதுதான் கட்சியை எடுத்து நீங்க பேட்டியா கொடுக்குறீங்க, கட்சியை எடுத்து தவறா சொல்றீங்க, அது நடந்து போச்சுல்ல, அவங்க நீ வெளியேத்திட்ட, ஆனா நடந்து போச்சுல, அவங்க சொன்னது, அவங்க பேட்டி கொடுத்தது நடந்து போச்சுல்ல. அப்ப ரொம்ப சிம்பிளா இவங்களோட யாரும் சேர தயாரா இல்ல ஒண்ணு. இப்போ இந்த கேஸ்ல அவங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. ரொம்ப சிம்பிளுங்க. உங்களை மாநில அரசு ஒண்ணுமே பண்ணல. ஸ்டாலின் அரசு இவங்க மேல குற்றச்சாட்டு கூட வைக்கலங்க, அவ்வளவு நாகரிகமா நடந்துகிட்டாரு. அதான் ஒரு முதலமைச்சர் அனுபவசாலி, அரசியல் தெரிஞ்சவருக்கு இருக்கிற ஒரு செயல் திட்டம். எந்த பதற்றத்தையும் ஏற்படுத்தல. அவர் சொன்னார், எந்த கட்சி தலைவரும் தன் கட்சியினுடைய தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டாங்கன்ற அளவுக்கு நேர்மையா இருந்தார். நீங்க சொல்லி நீங்க பரப்புன பொய்க்கு தான் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு அரசு போச்சு. அப்ப இவங்க யாரும் எல்லாரும் கரெக்டா இருக்காங்க. ஆனா இந்த குரூப்புக்கு இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண தெரியாம சதி கதின்னு பேசி இங்க ஒரு அஞ்சாறு யூடியூப் இருக்கிறாங்க, அவன் பூரா எவன் காசு கொடுத்தாலும் வாங்கி பிழைக்கிற நக்கி பிழைக்கிற ஒரு கும்பல், இந்த எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற ஒரு கும்பல். அந்த கும்பல் கிளப்பி விட்டதை இவங்க புடிச்சுக்கிட்டு அதை டெவலப் பண்ணாங்க. கடைசியில அந்த கும்பல் மாட்டிக்காது. ஏன்னா அவன் ஜோத்துக்கு பேசுறான், நீ அரசியலுக்கு பேசுறீல, மாற்றத்துக்கு பேசுற, நீ சிக்கிட்டேல. அப்ப இவங்களுக்கு மா வேற என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த சூழல்ல பல பேர் மேல வழக்கு, vijay தனிமைப்படுத்தப்படுறாரு. அப்ப விஜய்க்கு இதை முடிவெடுக்க தெரியல, ஏன்னா அவருக்கு அரசியலுக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது. இந்த சூழ்நிலையில தான் இந்த கார்பரேட் கிரிமினல்ஸ் எல்லாம் சேர்ந்து டெல்லிக்கு ஓடுறானுங்க. அதுல குறிப்பா ஆதவர்ஜுனா டெல்லிக்கு ஓடி போய் ஒரு வாரம் பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். மறுக்க சொல்லுங்க, ஊடகத்துல வந்ததை நூறு கட்டை எடுத்து மூஞ்சியில போடுவேன் ஆதவர்ஜுனா மூஞ்சியில. டெல்லியில இருந்து அத்தனை இது வந்துகிட்டு இருக்கு செய்திகள். இவர் போய் உட்காந்து அவங்ககிட்ட பேசுறாரு. இன்னும் சொல்ல போனா அமித்ஷா அமித்ஷா கிட்டே பேசி எங்களை காப்பாத்துங்கன்ற லெவலுக்கு இந்த கும்பல் போய் காலில் விழுந்த கதைகள்லாம் ஊடகங்கள் எழுதிக்கிட்டு இருக்கு, பத்திரிகைகள் எழுதிட்டு இருக்கிறாங்க. நான் ஒண்ணும் சமூக வலைத்தளத்துல வந்த கதைகளை பேசல, பத்திரிகைகள் எழுதிய சந்தேகங்களை அவர்கள் எழுப்பிய கேள்விகளை கேட்டாங்க. அன்னைக்கு ஓடி போய் ஒரு வாரம் அவங்க உட்கார்ந்து இருந்துட்டு அஹ் வழக்கு தொடுத்து அதிமுக பாஜக வழக்கறிஞர்களை வச்சுக்கிட்டு ஆர் எஸ் எஸ் வழக்கறிஞர்களை கூட துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல நின்னு நீங்க என்ன பண்ணீங்க? ரெண்டு பேரை பொய்யா, அவங்களுக்கே என்னன்னே தெரியாது, உச்ச நீதிமன்றம்னா என்னன்னே தெரியாத உழைக்கிற மக்களுடைய பேரை வச்சு பொய்யா வழக்கு போட்டு ஒரு இடைக்கால தீர்ப்பை வாங்கின பிறகு நெஞ்ச நிமித்துறானுங்க. அதுக்குள்ளேயும் ரெண்டு பேர் பேசுறாங்க. யாரு? பக்கத்து ஸ்டேட் ஆந்திராவில இருக்கிற துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர் பேசுறாரு. பேசி இங்க பாருங்க ஜி, ரெண்டு தடவை பேசியிருக்காரு பவன் கல்யாண். இங்க பாருங்க ஜி, நீங்க எப்படியா விட்டீங்கன்னா அவ்வளவுதான், ஆஹ் கவலைப்படாதீங்க, நீங்க அதிமுக கூட்டணியில சேர்ந்துக்கங்க, அதிமுகவோட சேர்ந்தா மக்கள் உங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க. நான் அதிமுக கூட்டணியில இருக்கேங்க, அதிமுக கூட்டணியில அவர் யார வேணாலும் சேர்க்கலாம், அதுல பாஜக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போங்க, மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு அவர் அட்வைஸ். ரெண்டாவது தடவை பேசும்போது பவன் கல்யாண் என்ன பேசுறாரு? சிரஞ்சீவியை போல நீங்க ஏமாந்துறாதீங்க, சிரஞ்சீவி போல காணாம காணாம ஆக்கிறாதீங்க அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்றாரு. சிரஞ்சீவி இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்ச பிறகும் கட்சியை காப்பாத்த முடியாம ஆஹ் காங்கிரஸோட போய் தன் கட்சி, இதெல்லாம் பவன் கல்யாண் பேசுனதை சொல்லிட்டு இருக்கேன், கட்சியை கொண்டு போய் காங்கிரஸோட சேர்த்துட்டு ஒண்ணு இல்லாம போயிட்டாரு அரசியல்ல.
ம், ம்.
ஆனா நான் அப்படி செய்யல. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினெட்டுலயோ கட்சி ஆரம்பிக்கிறாரு. நான் கட்சி ஆரம்பிச்சு நான் கூட்டணி போட்டு இன்னைக்கு துணை முதல்வர் ஆயிட்டேன். அந்த வேலையை நீங்க பாருங்க, துணை முதல்வர் ஆயிட்டு அதுக்கப்புறம் நீங்க முதல்வர் ஆகிறதுக்கு வேலையை பாருங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அட்வைஸ். இன்னொரு பக்கம் நம்ம திருமங்கலத்துக்கு முன்னாள் அமைச்சர் அவர் சொல்றாரு, அதிமுக அமைச்சர் அவர் சொல்றாரு, திமுக ஜெயிச்சா விஜய கடவுளாலும் காப்பாத்த முடியாது. ஏன்? இப்பயும் திமுக தானே இருக்கு, இப்ப முடிச்சு விட்டுருக்கலாம்ல. திமுக நிதானமா ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறாங்க, சட்ட ரீதியா என்ன பண்ணணுமோ அதை தெளிவா பண்றாங்க. ஆனா இந்த குரூப் vijay கிட்ட அவ்வளவுதான், நம்ம ஜெயிச்சே ஆகணும், நீ வந்துரு, நம்ம போவோம், கொடி பறக்குதா, பிள்ளையார் சுழி போட்டாச்சா, அதெல்லாம் அது பிறகு வருது. அப்ப இந்த கும்பல் எல்லாத்தையும் ஒருங்க
ஆனா அவங்க மறுத்துட்டாங்களே கடைசியில, அது எடப்பாடிக்கு தானே அவமானமா போச்சு.
இல்ல மறுத்துட்டாங்கன்றது இன்னைக்கு நம்பப்படுகிற ஒரு மித்து. ஆனா அது உண்மையான்னு தெரியணும்ல, இன்னும் காலம் இருக்குல்ல.
ம், ம், ம். ம், ம்.
இனி சிபிஐ இன்னைக்கு ரெண்டு பேரை கூப்பிட்டு இருக்காங்கல்ல. எங்க தமிழ்நாட்டிலேயாவது விசாரணையில தொய்வோ தவறோ நடந்தா மக்கள் தட்டி கேட்பாங்கங்க. தமிழ்நாடு அப்படி பயிற்சி எடுத்த அரசியல் பூமி.
ம்.
தமிழ்நாட்டுல மக்கள் தட்டி கேட்பாங்க, அது யாரா இருந்தாலும் நம்ம தட்டி கேட்போம். ஆனா சிபிஐ கையில போயிருச்சுன்னா அவங்க சொல்றதுக்கு நீங்க மண்டையாட்டுற தவிர உங்களுக்கு வேற ரோலே கிடையாது. அதுலதான் இப்ப vijay சிக்கியிருக்காரு. இப்ப சிபிஐ ரெண்டு பேருக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும், வாங்க அப்படின்னு. இது இதுல தப்பிக்கிறதா அத்தனை பேரையும் கூப்பிட்டு சிபிஐ கிட்ட ஒரே மாதிரி எங்க அண்ணன் நல்லவரு வல்லவரு, கண்ணீர் விடுவாரு, கஞ்சி குடிக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்ப ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, கூட்டணி சேராம vijayக்கு கதி கிடையாது. ஒண்ணு, அந்த கூட்டணி வேற வழி இல்ல, ரெண்டு வகையா அமையும். பாஜக ரெண்டு வகையா vijayயை பயன்படுத்த பாக்கும், பாஜக ரஜினிய ரெண்டு வகையா பயன்படுத்த பாத்துச்சு. ஒண்ணு, நேரடியா அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு ஓட்ட பிரிங்க.
இல்லைன்னா கருத்தியெல்லாம் நீங்க எங்க கூட வந்து நின்னு எங்களுக்கு ஆதரவா நில்லுங்க. இது ரெண்டு வேலை. இதெல்லாம் vijay கிட்ட பாஜக எதிர்பார்க்குது. நீங்க இந்த கட்சியை தனியா நின்னா கூட ஓட்டப்பீங்க, சிறுபான்மை ஓட்டப்பிரிங்க, திமுக அரசின் மீது இருக்கிற கோபத்துல இருக்கிற மக்களினுடைய ஓட்ட பிரிங்க, யங்ஸ்டர்ஸோடைய முதல் தலைமுறை ஓட்ட பிரிங்க, இதெல்லாம் நீங்க பாருங்க.
ம்.
மிச்சத்தை நாங்க பாத்துக்கிறோம். இது ஒரு அஜெண்டா. ரெண்டாவது அஜெண்டா, நீங்க எங்களை தொடாதீங்க. இது கருத்தியலா போற அஜெண்டா. நீங்க எங்களை தொடாதீங்க. நீங்க திமுக அதிமுகவையோ பாஜகவையோ எந்த வகையிலும் குறை சொல்லாதீங்க, பேசாதீங்க. நீங்க ஒரே அடியா விரும்ப திரும்ப திரும்ப அடிக்க வேண்டியது திமுகவை, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். இது கருத்தியலா கூட நிக்கிறது.
ம்.
இப்ப ஓட்டை பிரிக்கலாம் அல்லது கருத்தியலா நிக்கலாம். இந்த ரெண்டு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க கட்சியை காப்பாத்துறதுக்காக. இன்னும் ஆறு மாசம் இருக்கு, மொத்தமும் வெளியே வந்துரும், மக்கள் அவங்க பாத்துக்குவாங்க.
நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.